இனிய மாலை வணக்கம் அனைவருக்கும். இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு எங்கள் படத்திற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். தன்னுடைய கலை வாழ்க்கையே திறந்துவிட்டு அரசியலுக்கு போன vijay சார் மாதிரி இன்னைக்கு தன் கலை வாழ்க்கையே திறந்துவிட்டு மாணவர்களுக்காக கல்விக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து சென்று கொண்டிருக்கிற தாமு சாருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த இசை வெளியீட்டு விழாவின் நாயகன் அப்படின்னா இசைஞானி இளையராஜா சார் தான். ஸோ அவரோட பாட்டு ஒவ்வொரு என்னுடைய வாழ்க்கையில அவர் இல்லாத ஒரு பாட்டு இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா சந்தோஷமா இருக்கும்போது, சோகமா இருக்கும்போது, உற்சாகமா இருக்கும்போது எல்லாத்துக்கும் இளையராஜா சார் தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நம்மளோட நீக்கமர நிறைந்திருக்கிறார். நம்மளோட செல்லுலாம் இருக்கார் அவரு. கேட்டு கேட்டு வரும்போது கூட இந்த ஃபங்க்ஷன் போனா கூட அவரோட பாட்டை கேட்டுட்டு தான் வந்தேன். சில நேரத்துல நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது kanni சார் ஒரு நடிக்கணும், ரஜினி சார் தான் நடிக்கணும் அப்படின்னு நல்லா இருக்குங்க. அது மாதிரி இளையராஜா சார் பாட்டு போட்ட படத்துல நம்ம நடிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அந்த ஆசையே எனக்கு வித்யாதரன் சார் நிறைவேற்றி வச்சிருக்காரு அப்படின்னு தான் நான் சொன்னேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் நடுவில் சார்ட்ட கூட கேட்டேன், சார் இளையராஜா சார்ட்ட போறீங்க எப்படி சார் அந்தந்த சீன்லாம் சொல்லி இந்த இடத்துல ஒரு சான்ஸ் போட்டு போடுங்க, இந்த இடத்துல ஒரு சூட்டு போட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏன் சான்ஸ் நம்மளோட பல மடங்கு அவர் யோசிக்கிறாரு. அதுக்கு நான் அமைதியா இருந்துட்டு படத்தை கொடுத்துட்டு நீங்க என்ன வேணா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வர்றதுதான் நமக்கு சிறப்பு அப்படின்னு நான் சொன்னேன். இந்த அளவுக்கு இளையராஜா சார் உள்ள பூந்தா இதுக்கு தேவை என்னன்றது நீட்டா பண்ணிடுறாரு. சில நேரத்துல நம்ம பல விஷயங்களை ஒவ்வொருத்தரும் வந்து கத்துப்போம் இல்லையா? அது மாதிரி இளையராஜா சார் வந்து நான் கத்துக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா, சின்ன படம் பெரிய படம்லாம் இல்லை, தன்னுடைய உழைப்பு 100% அர்ப்பணிப்போட பண்றது அப்படிங்கிறது அதை நான் கத்துக்கிட்டு இருக்கேன். அதனால சின்ன படம் பெரிய படம் கம்மி சம்பளம் கூட எதுவும் இல்லை, என்னோட உழைப்பை ஸ்ட்ராங்கா கொடுத்துட்டு வந்துடுறதுக்கு எனக்கு ரோல் மாடல் இளையராஜா.